குழந்தை வளர்ப்பின் உன்னதத்தை உலகத்திற்கு விளக்கும் ஒரு அருமையான கடிதத்தை இப்பொழுது பார்ப்போம். தன் மகனுக்கு என்னென்ன கற்றுத்தர வேண்டும் என்று தன் மகனின் ஆசிரியருக்கு அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் எழுதிய கடிதம்தான் இந்த கடிதம். உழைத்து சம்பாதிக்கும் ஒரு பணம் உழைக்காமல் கிடைக்கும் ஐந்து பணத்தை விட அதிக மதிப்புடையது என்பதை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். தோல்வியை ஏற்றுக்கொள்ளவும் வெற்றியை அனுபவிக்கவும் கற்றுக் கொடுங்கள். அவனுக்கு யார் மீதும் பொறாமை குணம் வந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். எதற்கெடுத்தாலும் பயந்து ஒளிவது கோழைத்தனம் என்பதையும் அவன் புரிந்து கொள்ள வேண்டும். மென்மையான மனிதர்களிடம் மென்மையாகவும் முரட்டு குணம் கொண்டவர்களிடம் கடினமாகவும் அணுகுவதற்கு அவனுக்கு பயிற்சி கொடுங்கள். கூட்டத்தோடு கூட்டமாக எந்த அடையாளமும் இன்றி கரைந்து போய்விடாமல் எந்த சூழ்நிலையிலும் தனது சொந்த நம்பிக்கையின்படி சுயமாக செயல்படும் தைரியத்தை கற்றுக் கொடுங்கள். துயரமான வேளைகளில் சிரிக்க கற்றுக் கொடுங்கள். அதே சமயம் கண்ணீர் விடுவதில் தவறில்லை என்பதையும் அவன் அறிந்து கொள்ளட்டும். போலியான நடிப்பை கண்டால் எள்ளி நகையாடவும் புகழ்ச்சியை கேட்டால் எச்சரிக்கையாக இருக்கவும் அவனுக்கு பயிற்சி கொடுங்கள். அவனை அன்போடு நடத்துங்கள். ஆனால் சலுகை காட்டி மற்றவர்களை சார்ந்திருக்க வைக்க வேண்டாம். ஏனென்றால் கடுமையான நெருப்பில் புடம் போடப்பட்ட இரும்புதான் உறுதியானதாக மாறுகிறது.